Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் சூப்பரான மட்டன் குழம்பு குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ குக்கரில் வந்து பாதி அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. அதிகமாக வச்சோன்னா நம்ம வேகும்போது மட்டன்லேருந்து தண்ணி வரும். ஸோ வெளியிலலாம் தெறிக்கும் குக்கருக்கு வெளியில். அதனால் பாதியை மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இதில் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பும் அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். 4 விசில் இப்போது நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இனி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி நமக்கு விசில் வைக்க வேண்டியது இருக்கும். இந்த விசில் அளவு வந்து நம்ம மட்டன் வேகிறத பொறுத்து தான். இப்போ 4 விசில் வச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம விசில் வச்சுக்கிடலாம். குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு எடுத்துருக்கிற, ஒரு பெரிய வெங்காயம், இது ரெண்டையுமே அரைச்சி வச்சுக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ நம்ம நிறைய தண்ணி வச்சோம் அப்படின்னா வெளியில் எல்லாமே அள்ளி தட்டிடும். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இளங்கறியாக இருந்துச்சுன்னா இந்த 4 விசில்லே சூப்பராக வெந்துடும். இது வந்து பாதி அளவுக்கு தான் இன்றைக்கி எனக்கு வெந்திருக்கு. அதனால் இன்னும் ஒரு 4 விசில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ மசாலா சேர்த்ததுக்கப்புறம் திருப்பியும் குக்கரில் வச்சு 4 விசில் வச்சுக்கிடலாம். இப்போ மசாலாலாம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கிறேன். ஸோ நார்மலாக நான்வெஜ் சமைக்கும்போது ஒரு ஸ்பூன் மித்த டிஷ் செய்கிறதோட அதிகமாக சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த ஸ்பைசிஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இந்த ஆயிலே நல்லா வதக்கும்போது வாசனை சூப்பராக வரும். இதனுடைய பச்சை வாசனை போனதும் கொஞ்சமாக கருவேப்பில், அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். குட்டி குட்டியாக கூட வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கிறதுக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நமக்கு வேகணும். இது கூட கொஞ்சம் மட்டும் புதினா சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் நல்ல வாசனை புதினா கொடுக்குங்கிறதுக்காக. இனி நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கடையில் வாங்குகிற ஆச்சி மட்டன் மசாலா 10 ரூபாய் பாக்கெட், ஒரு முழு பாக்கெட் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். ஸோ அரை கிலோ மட்டனுக்கு ஒரு பாக்கெட் போதும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிற மசாலா பொருட்கள் சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஆயிலே லைட்டாக மசாலாலாம் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு லைட்டாக நம்ம வதக்கிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன்லேருந்து மட்டன் பீஸ் மட்டும் இதனுடைய எடுத்து சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 நிமிஷம் வந்து இந்த மசாலாவோட நல்லா கோட் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் மட்டன் நல்லாவே வெந்திருக்கு அப்படின்னா ஸோ இதே பாத்திரத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பராக கிரேவி எல்லாமே ரெடி ஆயிரும். நம்ம மல்லியில் தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பாதி அளவோ அல்லது 75% தான் நமக்கு மட்டன் வெந்திருக்கு அப்படின்னா இதில் ஒரு 4 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு திருப்பியும் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கலாம். அப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மசாலாலாம் சேர்ந்து இந்த மட்டனோட நம்ம குக்கரில் வச்சு இன்னும் வேக வைக்கும்போது சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா பிடிச்சிருக்கும். இப்போது தண்ணியோட அளவு பார்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அடி பிடிச்சிரும். இப்போ நான் ஒரு 4 விசில் வைக்க போகிறேன். இப்போ 4 விசில் வச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இனி வந்து மல்லி இலை தூவி அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி தேவையான திக்னஸ் வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு இறக்கிக்கிடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா சூடான சாதத்தோடு வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.